Friends, welcome to Keda Kavi Special.
இன்னைக்கு வந்து நம்ம பழனி ட்ரிப் தான் பார்க்க போறோம்.
இதே வேலையா? யார் யார் வந்திருக்கோன்னு சொல்லு.
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? எங்க அத்தை.
இந்த பேர் இல்லையா?
எங்க சின்னத்தை, சின்னத்தையோட குட்டி.
நல்லா பவுடர் போட விடுங்க.
இருந்து நடந்து வந்துட்டு
எடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. என்ன இது வளைச்சு வளைச்சு.
இங்க வந்து நாங்க ஒரு தோட்டத்துல வந்திருக்கும் போது இங்க ஒரு நிறைய வெங்காய செடியெல்லாம் இருக்கு.
கீழே போடு, கீழே.
இங்க பாருங்க, ஒண்ணு விழுந்து கிடக்கு பாருங்க, யாரோ எடுத்திருக்காங்க.
குட்டி மாதிரி.
அப்ப வாங்க வாங்க. Hi friends, welcome to Keda Kavi Special.
வந்து இடும்பங்குளம் போன உடனே நம்மளுக்கு வந்து இங்கே தான் உட்காந்துருக்கோம். இதுக்கப்புறம் பழனிக்கு போக வேண்டியதுதான் நேராக. இருந்து ஒரு முருகர் பிடிச்சது பார்த்துருக்கோம். குட்டி நந்தியை தொட்டு கும்பிட்டார். குளத்துக்கு பக்கத்துலேயே எங்களால் நிறைய மலையெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அது வந்து கேமராவில் வந்து கிளியராக கேப்சர் ஆகலை. வானமும் அதுவும் ஒரே இதுதான் இடும்பமலைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அங்கே போகாமல் நேராக பழனிக்கு போகலாம். நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். அதோட சேர்த்து ஒரு மயில் அழகையும் என்னோட கூப்பிட்டு வந்திருக்கேன். பழனி வந்து இங்கேருந்து அப்படியே தெரியுது அந்த முருகர் கோயில். அங்கே லைட் தெரியுதா? பட்டையெல்லாம் போட்டு பழனிக்கு போக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வந்து முருகர் கோயிலுக்கு தான் இறங்கிருக்கோம். இதுக்கப்புறம் நேராக பழனிக்கு போக வேண்டியதுதான். பழனிக்கு நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏய், நான் அங்க எடுத்துட்டு மலையை எடுத்தேன். நைட்ல எடுத்திருந்தா நல்லா அழகா இருந்திருக்கும்.
நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சிவானி, கவி, நீ ஆடு. கவி, நீ ஆடு. கவி, சும்மா ஆடு. இல்ல, அதுட்ட கொடு. ஆடு, இல்ல, அதுட்ட கொடு. ஆடு.
காவடி எடுத்தாச்சு, மயில் பார்த்தாச்சு, பழனிக்கு போயாச்சு. கேமரா நாட்டெல்லாம் உன்னால வீடியோ தான் இருக்கு.